தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் தேதி அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் சென்னையில் உள்ள பனையூரில் தலைமை நிலைய அலுவலகத்தில் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு நடிகர் விஜய் தலைமை தாங்குகிறார். இந்த கூட்டம் வருகின்ற 4/7/2025 தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. இதில் தமிழக கூட்டத்தில் மக்களை சந்திப்பது தொடர்பாக திட்டமிடுதல், வருங்கால நிகழ்வு திட்டம் போன்ற பல்வேறு ஆலோசனைகள் நடத்தப்படும். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை கழக சிறப்பு குழு, மாநில நிர்வாகிகள், மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அதை சார்புடைய ஒருங்கிணைப்பாளர்கள் மட்டும் கலந்து கொள்ளலாம். இதில் நடிகர் விஜய் மக்களை நேரில் சந்திப்பதை பற்றியும் அதற்கான திட்டமிடுதல் பற்றியும் விவரமாக விவாதிக்கப்படும் என தெரிய வருகிறது. எனவே நடிகர் விஜய் விரைவில் பொதுமக்களை நேரில் சந்திப்பார் என தெரிய வருகிறது.